பேசுறது ஒரு ரெண்டு செகண்ட்க்கு அப்புறம் தான் எனக்கே கேட்டுச்சு கேக்குதா இல்ல இல்ல காலையில் நான் பேசும்போது நான் பேசுறது எனக்கே ஒரு ரெண்டு செகண்ட் கழிச்சுதான் கேட்டுட்டு இருந்தது அதனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் முதல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் அவங்க இல்லைன்னா அந்த பைபாஸ்ல இருந்து இந்த ஸ்பாட்டுக்கு என்னால் வந்திருக்க முடியுமா எனக்கே தெரியல தேங்க்யூ சோ மச் கரூர் அமராவதி ஆத்தங்கரையில் இருக்கிற ஒரு ஊர் அது மட்டும் இல்லை இங்கே ரொம்ப முக்கியமான டெக்ஸ்டைல் மார்க்கெட் ரொம்ப ஃபேமஸ்ன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் அந்த மாதிரி கரூரை பற்றி பெருமையாக சொல்லிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது ஆனா இப்ப ரீசன்ட் டைம்ல பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே கரூர் அப்படின்னு சொன்னாலே ஒரே ஒரு பேர் தான் ரொம்ப ஃபேமஸா ஆஹ் சொல்லிக்குது அதுக்கு யார் காரணம் யார் காரணம்னு உங்களுக்கு தான் தெரியுமே சரி அதை பத்தி கொஞ்சம் அப்புறமா பேசுவோம் இப்ப நம்ம கரூர் மாவட்டத்தில் இந்த வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாங்கல்ல அது செய்வோம் இது செய்வோம் எல்லாம் சொன்னாங்கல்ல அது ஒரு சின்ன லிஸ்ட் தான் அதை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம் இந்த கரூர் மாவட்டத்தில் இந்த பேரீச்சை வளர்க்க சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்படும் இத்திட்டத்தின்படி பேரீச்சை வளர்க்க நிதி உதவி வழங்கப்படும் வாக்குறுதி நம்பர் எண்பத்தி ஒன்னு பேரீச்சை மறத்த விடுங்க அட்லீஸ்ட் இந்த பேரீச்சை விதையாச்சும் கண்ணில் காட்டினாங்களா துபாய் குறுக்கி சென்று கதை தான் போறீங்களா அடுத்து இன்னொரு வாக்குறுதி இருக்கு கரூர் விமான நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும்னு வாக்குறுதி நம்பர் நாற்பத்தி எட்டு ஆட்சியே முடிய போகுது நாலரை வருஷம் முடிஞ்சிருச்சு இப்ப போய் ஒன்றிய அரசு கிட்ட அமைச்சர் போய் கோரிக்கை வைக்கிறாரு என்னன்னு ஏர்போர்ட் கட்டணும் ஐயா அமைச்சரே இதுதான் உங்க டக்கா கரூரில் விமான நிலையம் வந்தா போறீங்களா சார் போயிடுங்க அதான் கேட்டேன் அப்பவே கேட்டேன் போயிடுங்க நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டுருங்க போயிட்டு ஆ போயிடுங்க சூப்பர் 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 என்னப்பா ஆம்புலன்ஸ் நம்ம கூட இருக்குது இந்த கரூர் மாவட்டத்தில் ஒரு மந்திரி மந்திரி ஒருத்தர் இருந்தார் இப்ப ஒரு மந்திரி இல்ல ஆனாலும் மந்திரி மாதிரி நான் யாருன்னு உங்களுக்கு சொல்லி தான் தெரியணுமா என்ன ஒரு குளூ ஒண்ணு கொடுக்கலாமா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து இருபா பாட்டிலுக்கு பத்து இருபா பாட்டிலுக்கு பத்து இருபா பாட்டிலுக்கு பத்து இருபா இப்போ ரீசெண்டா கரூர்ல ஒரு விழா ஒன்னு நடத்தினாங்களே அது என்னப்பா முப்பது பேர் விழாவா ஆ முப்பெரும் விழா சாரிப்பா கன்ஃப்யூஸ் ஆயிட்டேன் அந்த விழாவுல மாண்புமிகு மிக சீஎம் அவர்கள் இந்த மாஜி மந்திரியை பத்தி உச்சி மேலே தூக்கி வச்சு மெச்சனதெல்லாம் நம்ம காதால கேட்டோம் இல்லையா இதே சிஎம் அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ எதிர்கட்சியா இருந்தப்போ அந்த மாஜி மந்திரிய பத்தி என்னெல்லாம் என்னெல்லாம் கேட்டாரு அவசியமே இல்ல யூடியூப் ஓபன் பண்ணி பாருங்க தெரிச்சிருவீங்க மிரண்டு இந்த திமுகவுக்கு இந்த மாஜி மந்திரி இப்ப என்னவா இருக்கிறாரு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க தெரியுமா திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் டுவெண்ட்டி போர் இன்டூ செவன் டுவெண்ட்டி போர் இன்டூ செவன் டெலிவரி பண்ற ஒரு ஏடிஎம் மிஷினா இருக்கிறாரா அப்படின்னு நான் சொல்லிங்க ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க சரி இங்க ஓகே இன்னொரு முக்கியமான விஷயம் இங்க போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் இருக்கா இல்லையா போலீஸோட கைகள் கட்டப்பட்டிருக்கு நினைக்கிறேன் போலீஸ் மக்கள் தான் சார் எஜமானர்கள் மக்களுக்காக மட்டும் தான் பயப்படணும் வேற யாருக்காக அவசியமே கிடையாது இன்னும் ஆறே மாசம் தான் ஆட்சி மாறும் காட்சி மாறும் அதிகாரம் கை மாறும் உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி அமையும் அப்ப தெரியும் எல்லாருக்கும் சுதந்திரமும் பாதுகாப்பும் நூறு சதவீதம் வரும்பா நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் அஸ்மிகா ஒன்பது வயசுல ஒரு பொண்ணு காணுமா தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க அஸ்மிகா